வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கூட அனகோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. அது என்னவென்றால், அடியேனுடைய ஜனனம் முதல் மரணம் வரை பூலோகத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தை தினந்தோறும் எடுத்துரைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. அவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கம் மற்றும் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தர்மசாஸ்திர விஷயங்களையும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவுகளையும் மற்றும் நமது சேனலில் உள்ள அனைத்து பதிவுகளையும் தினந்தோறும் அனைவரும் பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உள்ள அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மீது அக்கறை உள்ள ஒரே மனிதனாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலில் இன்றைய பதிவானது ஆனி மாதம் முழுவதும் நாம் அனைவரும் எந்தெந்த விசேஷங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆனி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் செய்யாமல் கடைபிடித்து கொண்டு இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏதாவது நிலம் புதிதாக வாங்கினீர்களேயானால் நிச்சயமாக பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. ஏதாவது சொந்தமாக கிரகம் வாங்கினீர் வாங்கினீர்களேயானால் அதற்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. புதிதாக வியாபாரத்தை நிச்சயமாக ஆரம்பிக்கக்கூடாது.
தாங்கள் தங்களுக்கு சொந்த வீடு இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம், இந்த வீட்டில் இன்னொரு வீட்டுக்கு மாறினா நல்லா இருக்குமான்னு பார்க்குறோம் அப்படின்னாக்கா புதிதாக வீடு குடித்தனம் போகக்கூடாது. இந்த மாதம் முழுக்கமே போகக்கூடாது. கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன் ஆனி மாதம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னா, ஆனி மாதத்தில் தான் திரேதாயுகத்தில் தோன்றிய கூனி அவ பிறந்தா. அதே மாதிரி துவாபர யுகத்தில் சகுனியானவன் இந்த ஆனி மாதத்தில் தான் பிறந்தான். அதனால தான் குடி போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம், வேறு எதுவும் இல்லை. அதேபோல் நாம் மற்ற சுப விசேஷங்கள், அதாவது ஏற்கனவே முதல் பதிவிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம், அந்த விசேஷங்களை எல்லாம் தாராளமாக செய்யலாம். இந்த விசேஷங்களை, இன்றைய பதிவில் போடப்பட்டுள்ள விசேஷங்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்க அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருக்கும்.